பதினாறு நாடுகள் இந்த கம்சட்காவில ஏற்பட்ட எட்டு புள்ளி எட்டு ரெக்டர் அளவு பூமி அதிர்ச்சி நிமித்தமாக பதினாறு நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டது. China, Japan, America, Philippines, Hawaii, Chile, Ecuador, Peru, French Polynesia, Guam, Costa Rica உள்ளிட்ட பகுதிகளிலே அதாவது சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டது.
And due to this earthquake which took place in Kamchatka, that is eight point eight Richter magnitude, there has been tsunami warning alert which has been declared in many places, the like China, Japan, French Polynesia, Guam, Costa Rica, Ecuador, Peru, Chile, et cetera.
ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரை பகுதியிலே சுனாமி தாக்கத்தின் நிமித்தமாக மின் நிலையங்கள் எல்லாம் சேதமடைந்தது.
Due to the tsunami, in Russia, eastern coastal areas, all the thermal power stations were destroyed.
Hawaii தீவிலே துறைமுகங்கள் எல்லாம் மூடப்பட்டது.
In Hawaii Islands, the ports were closed.
ஜப்பானிலே ஏறக்குறைய இருபது லட்சம் பேர் வெளியேற்றப்பட்டார்கள்.
In Japan, nearly twenty lakhs people were evacuated.
தேவ பிள்ளை, இந்த கம்சட்கா பகுதியிலே உண்டான அந்த எட்டு புள்ளி எட்டு என்கிற இந்த சக்தி வாய்ந்த பூகம்பத்தின் நிமித்தமாக ஒரு பகுதியிலே பூகம்பம், அதன் நிமித்தமாக இன்னொரு பகுதியிலே சுனாமி.
And due to this great earthquake which took place in Kamchatka coastal area, that is recorded as eight point eight Richter magnitude, one side it was a great earthquake, on another side it was given as tsunami warning alert.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலே பதிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
This was posted and recorded in the year twenty twenty-one.
இன்னொரு பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பதினெட்டு ஒரு ஆடியோ பதிவு சுனாமியை குறித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது.
And in the year twenty twenty-four, December eighteenth, there was an audio message which has been posted in the same YouTube channel.
தேவன் சுனாமியை குறித்து ஏற்கனவே ஐந்து முறை சொல்லியிருந்தாங்க. அதை குறித்து அதிலே பதிவு கொடுத்திருக்கிறேன்.
God spoke to me about tsunami five times already, and that is also recorded in that posting.
அதற்கு பின்பாக ஆண்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி
And after that, in the year twenty twenty-two, October twenty-second,
ஒரு பெரிய சுனாமி அலை எழும்பி வருகிறதை தேவன் அடியோனுக்கு காண்பித்தாங்க.
God showed me in the vision a very great highway of tsunami is arising.
இந்த சுனாமி அலையானது ஜனங்களுடைய உடைமைகளையும் அவர்களை அதாவது மரணத்துக்கு ஏதுவான பகுதிக்கு கொண்டு போகிறதையும் வீடுகள் சேதமடைவதையும் அதனாலே அங்கு இருக்கிற கரை ஓரங்களில் இருக்கிறவைகளை கார்கள் வாகனங்கள் இதை இழுத்து கொண்டு கடலுக்குள் போகிறதையும் தேவன் என்ன செய்திருக்கிறாங்க, காண்பித்திருக்கிறாங்க.
God showed me in the vision very clearly that this tsunami, due to this tsunami, people are losing their belongings, people are losing their lives, and many things, that is the cars, the vehicles, and all the belongings of the people are taken under water and it is getting disappeared.
இது ஒரு பெரிய சுனாமி அலையை அப்படியே தேவன் காண்பித்தாங்க.
This is a great tsunami lay, a wave God showed me.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மற்றொரு முறையாக
And again in the year twenty twenty-five, January twenty-fifth,
கடற்கரையிலே அநேக ஜனங்கள் இருக்கிற வேளையிலே அடுத்தடுத்து மூன்று சுனாமி அலைகள், பெரிய அலைகள் எழும்பி வருகிறது.
when people are standing in the seashore area, God showed me three times the tsunami waves is rising.
அது வருகிறது நிமித்தமாக கடலோரத்தில் உள்ள இடங்களிலே தண்ணீர்கள் வருகிறது.
And due to this, in the seashore area, the water is coming out,
ஆனா ஜனங்கள் அதிலிருந்து தப்பி ஓடி தன்னுடைய பாதுகாப்புக்காக ஓடிவிட்டார்கள்.
but people are escaping from that wave and running outside.
கடந்த வாரத்திலே சொன்னது போல நாம் இதற்காக ஒவ்வொரு தீர்க்க தரிசன செய்தியிலும் நாம் சொல்லுவது என்னவென்றால், இதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை நாம் கொடுக்கிறோம். தரிசனங்கள் குறித்த காலத்திற்கு வைக்கப்பட்டிருக்கிறது, அது முடிவிலே விளங்கும், அதை பொய் சொல்லாது. ஆமா, அந்த காரியத்திற்காக இது நன்மையான காரியம் அல்ல. இதற்கு நாம் காத்திருப்பதற்கு, இப்படிப்பட்ட தீமைகள் வராது இருப்பதற்காக மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரத்திலே சொல்லப்பட்டது போல தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைகள் ஜெபிப்பது நிமித்தமாக இந்த பூமி அதிர்ச்சியுடைய அளவு குறைக்கப்படும், சுனாமியுடைய அளவு குறைக்கப்படும். இதெல்லாம் நாம் ஜெபிப்பது நிமித்தமாக. இதற்காகத்தான் தேவன் நமக்கு முன்கூட்டியே இதை வெளிப்படுத்துகிறாங்க.
Last week I told, uh, about these prophecies, and I also said that all these are revealed to me only to pray, and all these ha- is happening and fulfilling nowadays, as it is mentioned, uh, like, uh, the vision is kept awaited its appointed time. It will not delay, it will surely come. But we should not wait for these prophecies to be fulfilled. But instead, as it is mentioned in Matthew chapter twenty-four, due to the elected people, the destruction will be reduced. We as the elected people, we have to pray and we have to ask God to save us from the destruction and also reduce the time of destruction, and we have to escape from such disasters.
தேவ பிள்ளையே, இன்னைக்கு அங்க பாருங்க, அந்த தேசத்துல எவ்வளவோ நஷ்டங்கள் உண்டாயிருக்கிறது.
Children of God,
ஜனங்கள் தத்தளிக்கிறார்கள். அரசாங்கம் ஒரு பகுதியில அது எதையாவது சொல்லும், ஆனா அழிவு யாருக்கு வந்திருக்கிறதுனா தேசத்துல வந்திருந்தாலும் ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்கு உண்டாயிருக்கிறது. இதனாலே அந்த குடும்பங்கள் எப்படி காணப்படுகிறது என்றால் மிகவும் துக்கத்தோடு காணப்படுகிறது. இந்த சுனாமி எச்சரிக்கை கொடுக்கப்பட்ட போது ஒவ்வொருவரும் வீட்டை விட்டு வாகனங்களிலே வெளியேறியதை அங்கே நமக்கு காட்டப்பட்டது. என்ன ரோடு முழுவது என்ன ஆனது அப்படின்னா போக்குவரத்து ஸ்தம்பித்தது.
children of God, just imagine this Kamchatka uh, coastal area, it has happened, the uh, earthquake, uh, but it was given, the tsunami alert was given to nearly seventeen countries around. And people, to escape from this destruction, they took their vehicles, and it is shown in the T V channels, they are moving about to safer places away from the seashore or coastal areas. And due to this, all the roads were blocked and there were traffic jams and there were People were not able to move from one place to another place. People, they started trembling in fear and they were crying and they were in tears and they were fully all moaning and crying only.